மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு செந்துவர் வாயுமை பங்கன் திருஆலவாயான் திருநீறே. வேதத்தில் உள்ளது நீறு வெந்துயர் தீர்ப்பது நீறு போதம் தருவது நீறு புன்மை தவிர்ப்பது நீறு ஓத தகுவது நீறு உண்மையில் உள்ளது நீறு சீத புனல் வயல் சூழ்ந்த திருஆலவாயான் திருநீறே. முத்தி தருவது நீறு முனிவர் அணிவது நீறு சத்தியமாவது நீறு தக்கோர் புகழ்வது நீறு பத்தி தருவது நீறு பரவ இனியது நீறு சித்தி தருவது நீறு திருஆலவாயான் திருநீறே. காண இனியது நீறு கவினை தருவது நீறு பேணியணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு மானம் தகைவது நீறு மதியை தருவது நீறு சேணம் தருவது நீறு திருஆலவாயான் திருநீறே. பூச இனியது நீறு புண்ணியமாவது நீறு பேச இனியது நீறு பெருந்தவத்தோர்களுக்கு எல்லாம் ஆசை கெடுப்பது நீறு அந்தமதாவது நீறு தேசம் புகழ்வது நீறு திருஆலவாயான் திருநீறே.
அருத்தமதாவது நீறு அவலம் அறுப்பது நீறு வருத்தம் தணிப்பது நீறு வானம் அளிப்பது நீறு. பொருத்தமதாவது நீறு புண்ணியர் பூசும் வெண்ணீறு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது அட்டது நீறு இருமைக்கும் உள்ளது நீறு பயிலப்படுவது நீறு பாக்கியம் ஆவது நீறு துயிலை தடுப்பது நீறு சுத்தமதாவது நீறு அயிலை பொலிதரு சூலத்து ஆலவாயான் திருநீரே. இராவணன் மேலது நீறு எண்ணத் தகுவது நீறு பராவணமாவது நீறு பாவம் அறுப்பது நீறு தராவணமாவது நீறு தத்துவம் ஆவது நீறு அறாவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாலொடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீறு மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீறு ஏல உடம்பு இடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீறு ஆலமது உண்ட மிடற்று எம் ஆலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகை பிப்பது நீறு கருத இனியது நீறு எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு அண்டத்தவர் பணிந்து ஏத்தும் ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகலினிலாவும் பூசுரஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. ஏ. திருச்சிற்றம்பலம்.